வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் இரணைமடுவில் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பின்னுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் வந்து மீன்பிடி போட்டுகள் எல்லாம் நிற்குது. அந்த இரணைமடு குளத்தில் நடைபெற மீன்பிடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுதான் வந்து இரணைமடு குளம். இப்படி வந்து அங்கால தெரியுற அந்த கட்டுத்தான் வந்து தூரத்தில் தெரியுற கட்டுத்தான் வந்து இந்த கலைஞர்கள் வாழ்கிற இடம். இது வந்து நான் இப்போ நிற்கிறது வந்து மீன்பிடி அதில் செய்கிற இடம். இங்கே வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நன்னீர் மீன்பிடி தான்.
மீன் தானே தெரிக்கிறீங்க?
எல்லாம் அவன் கூட கலக்க எதிர்பார்க்குறான்.
ம்
அவன் உழைச்சிருவான்.
ஓ ஆமாம்.
இப்ப அவரோட மீன் படாது இந்த சுத்தி.
ஹலோ தேவி.
என்னென்ன மீன் படம் பண்ணாங்க கூட?
ஓ இங்கே விரால், கட்லா, ரோ,
ம்
ஸ்லாப்பி, கருவாச்சலை, விலாங்கு.
நம்மள ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் படம்?
என்ன சாதாரணமா எல்லாமா?
சாதாரண சாதாரணமாக ஒரு ஆளுக்கு
சாதாரண ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சராசரி ஒரு ஆளுக்கு இப்போ சராசரி ஒரு பதினஞ்சு கிலோ இதுதான் அப்படி படும்.
மீன் கூட படுற காலம்னா இப்போ
சீசனில் எழுபது கிலோ, எண்பது கிலோ, நூறு கிலோன்னு படும்.
எப்போ அது சீசன் உங்களுக்கு?
அது இப்போ இந்த இப்போ இந்த இப்போ போன கிழமை மீன் பட்டாது. இந்த கிழமை குறைச்சிட்டு காற்று ஒழும்பிட்டோம்னா மீன் குறைச்சி.
ஆ, காத்தால மீனா மீன் குறைஞ்சிடும்.
ஓ போன கிழமை பட்டாது. போன கிழமை நூறு கிலோ, நூற்றி இருபது கிலோ எல்லாம் பட்ட போன கிழமை.
டோட்டலாக ஒரு நாளைக்கு இந்த மீன் நல்ல சீசன் டைமாண்டா இல்லை
சீசன் டைம் இருந்தால் சராசரி போட்டுக்கு அறுபது கிலோ, எழுபது கிலோன்னு கிடைக்கும்.
எல்லாம் சேர்த்துண்டேக்கு
ஆயிரத்தஞ்சூறு கிலோ, ஆயிரத்தஞ்சூறு கிலோ.
பதினஞ்சு ரூபா கிலோ.
மீன் படம் வார மாதம்
ஆ வார மாதம் அப்படி தான் மீன் படுமே.
எட்டாம் மாதம் படும். எட்டாம் மாதம் எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி பிறகு சராசரி பன்னெண்டாம் மாதம் மட்டும் தொழில் நல்ல தொழில் தொழில் நடக்கும்.
அது பிறகு குறைவா தான் இருக்கும்.
அதுக்கு பிறகு தண்ணி ஏறிட்டுன்னா மீன் படுறது குறையாது.
ஆ தனியார் திறந்தா அப்புறம் அங்கால விலை வீசி பிடிக்கிறேன்,
அங்கால அந்த கலங்கிக்குள்ள பிடிப்பாங்க, வீசி வலை விட்டு பிடிப்பாங்க.
வீசி பிடிக்கிறது என்ன?
குளத்துல குறைச்சிருக்காரு. இந்த காடுகளுக்கு போயிருந்தாங்க மீன் எல்லாம்.
ஆ தண்ணி ஏறணுன்னு காணும்.
அதனால காட்டுகளுக்கு போயிட்டு பாருங்க, அங்க ஒரு மனத்தட்டு மரம் தெரியுது, அந்த ஊருக்கு போயிருந்தாங்க.
ஓ
போனால் அங்கால சராசரி காட்டுக்கெல்லாம் நிற்கும் முழு தண்ணி.
ஆ அவ்வளோதுக்கு. ஆ அதுக்குள்ள போய் பிடிக்கிறாங்க சொல்லுங்க.
ஓ அப்புறம் தண்ணினா இங்கே எல்லாம் சாதாரணமாக இப்படியும் ஒரு ரெண்டு பாகம் ரெண்டரை பாகம் தண்ணி விடத்துல நிற்கும், மூன்று பாகம் தண்ணி நிற்கும் இடத்துல. அப்புறம் மீன் என்ன செய்யும், காட்டை தேடி தான் போகும்.
முதல்ல பிரச்சனை இருக்குது அப்படியே?
முதல்ல பிரச்சனை இருக்கு.
முதல்ல வளையறு அறுக்காதா?
முதல்ல அடிக்கும், வலையில அடிக்கிற நைட்டில் வந்தா பாருங்க, அந்த முதல்ல அந்த வலையில நேற்று ஒன்று கிடந்து
இந்த வலையை அடிச்சுதா? இல்லை
சும்மா கிள்ளிக்கு இரவில நைட்டில் வந்து அடிக்கும். வலையில ஆட்களே பெருசாக இங்கே இருக்காங்க, ஒரு ஆள் ரெண்டு பேரும் இருக்கா பிடிச்சிருக்குது.
ஆகலே பிரச்சனை இல்லையோ?
மற்றபடி இங்கே இல்லை, அந்த கரையால் பெருசாக பாதிப்பு தான், வலையலுக்கு தான் பாதிப்பு.
வலையை தான் பாதிப்பு கூட.
ம் வலையிலையும் சேதப்படுத்தி மீன்களை எல்லாம் கடிச்சு சேதப்படுத்தும்.
கூடுதலாக எத்தனை மணிக்கு போவீங்க நீங்கள் இந்த போகிறதுக்கு?
இங்கேருந்து போய் மூன்று மணிக்கு போகும்.
திருப்பி வாரது?
விடிய ஆறரை மணி ஆறரைக்கு வந்துடுவோம்.
ஆ பின்னேரம் மூணு மணிக்கு போய் விடிய ஆறு மணிக்கு வந்துடும்.
ஓ ஆறு விடிய நின்று தான் வாரது. சில பேர் இதுகளில் விடுறவங்க இதில் விட்டு வருவாங்க.
என்ன மீனம்மா இது? எப்ப
நாங்கள் விடுற குஞ்சு எங்களுக்கு நாங்கள் எங்கள் சொந்த காசில் விடுற குஞ்சு தான் அது. ஆனால் அந்த குஞ்சு இந்த மீனை நான் எங்களால் பிடிக்க பிடிக்கிறது இல்லை, வியாபாரத்துக்கு கூட பிடிக்கிறது.
இது என்ன மீன் என்ன அந்த பெருசு? எத்தனை கிலோ நிற்கும்? ம் ரெண்டு கிலோ.
இந்த காலப்பகுதியில் நூறு நூறு பேர் கழிச்சு அந்த தை மாதத்தில் ஆறாம் மாதம் மட்டும் மீன் பிடிக்கும்.
நீங்கள் இங்கே போ இதில்
அதாவது வந்து இரணைமடு நம்பி மீனவ சங்கத்தில்
தலைவர், நீங்களாம் தலைவர். அப்போ நல்ல சரியான ஆளை தான் பிடிச்சிருக்கு. இப்போ சொல்லுங்க, உங்களோட மீன்பிடி இந்த இரணைமடு குளங்கள் இது சம்பந்தம்.
அதாவது வந்து இந்த இரணைமடு குளத்தில் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு குடும்பம் தற்போது இப்போ மீன் பிடி இதில் சீவிச்சு வந்து கொண்டிருக்குது.
நூற்றி அறுபத்தி மூணு குடும்பம் இதை நம்பி
இதை நம்பி அதாவது வந்து அங்கத்தவர். மற்றது இனி அடுத்தது வியாபாரி இருக்குது. வியாபாரி வந்து
எங்கேருந்தெல்லாம் பெரிய வியாபாரிகள் இப்போ இந்த மீனை வாங்குற எடுத்து
எங்களோட உள்ளூர் கிளிநொச்சி மாவட்டத்துக்குள்ளே மற்ற முல்லைத்தீவு மாவட்டம் இந்த ரெண்டு மாவட்டத்துக்குள்ளே இருந்து உள்ளூர் வியாபாரி வருகிறாங்க.
மற்றது நாளாந்தம் அந்த தொழிலை நம்பி தான் இருக்குது இந்த அங்கத்தவர்கள். மற்ற எந்த ஒரு வேற ஒரு வாழ்வாதாரமோ எந்த ஒரு விவசாயமோ இதே தான் பூர்வீக குடி.
பிரதானமாக வந்து இதான் மீன்பிடியை நம்பி தான் இருக்குது. இப்போ எந்த ஊர் மக்கள் கிளிநொச்சியில் எந்தெந்த ஊர் மக்கள்?
கிளிநொச்சி, அதாவது கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம்,
அப்போ இதுக்கு நான் சொல்ல தொழில் செய்கிறாங்களுக்கு
அதான் ஆகிய கிராமங்களில் முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், அந்த மாவட்டங்களில் இருக்கிற கிராமத்து மக்கள்.
யாரும் தொழில் செய்யலாம். ம்.
அப்போ இதில்
இப்போ இந்த இரணைமடு குளம் இந்த இடம் எதுக்குள்ளே வருது? என்ன இடம் இந்த இதோட அண்டிய இடம்?
இது வந்து முல்லைத்தீ முல்லைத்தீவு மாவட்டத்தின் மெப்புக்குள்ளே தான் வருது.
இப்போ நான் கேட்குறேன், இது இந்த மீன்பிடியில் ஈடுபடுற மக்கள் கிளிநொச்சியில் எந்த ஊர் மக்கள் கூடுதலாக ஈடுபடணும்? சார்ந்த ஊர்.
சாந்தபுரம், மற்றது தருமபுரம், மற்றது செல்வபுரம், இந்துபுரம், இந்த இங்கே பதிவு செய்யலாம்.
ஆ, யாருமே வந்து இது பண்ணலாம். ஆனால் இங்கே பதிவு
அதாவது வந்து முக்கியம் வந்து முக்கியத்துவம் வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் சங்கத்தில் அனுமதி இருக்குது. ஒரு தொழிலாளியின் பிள்ளைகளை தான் முன்முறை தான் நாங்கள் பதிவு.
ஆ தொடர்ச்சியா
மற்றது வந்து இந்த கிராமங்களில் தெரிவு செய்த ஊனமுற்றார்கள், இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்குன்னு தானே, அந்த குடும்பங்களை தெரிவு செய்து அவைகளுக்கான நாளாந்த வருமானம் இல்லாதவர்களுக்கு அவைகள் இனங்களில் நாங்கள் ஒரு தொழில் ஒரு தொழிலுக்கு அங்கத்தவராக செய்வோம். மற்றது என்னென்னா இப்போதைய சுச்சுவேஷனுக்கு காலம் என்னென்னு சொன்னால், இந்த இப்போ ஒரு தை மாதத்துலேருந்து ஆறாம் மாதம் வரையும் கொஞ்சம் மீன் படுறது வந்து குறையும்.
ஏன் அப்படி சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் மீன் படும்.
இரண்டாவது சீசனுக்கு ஏற்ற மாதிரி. இரண்டாவது மழை பெய்து தண்ணி ஏறி காட்டோட போயிட்டு சொன்னால் இப்போ இந்த மீன் பிடிக்கிற பெரிய ஒரு குறைச்சல்
மீன் குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்கும்.
அப்போ எந்த சீசனுக்கு அதிகமான மீன் இரணைமடு குளத்தில் பிடிக்க முடியும்?
அதாவது வந்து ஆறாம் மாதத்துலேருந்து இந்த ஒன்பதாம் மாதம் வரையும் தான். இப்போ இந்த அங்கெல்லாம் காட்டுக்கு தண்ணி ஏறினா அந்த மீன் படுறது குறைவாக இருக்கும் இந்த காலப்பகுதியில்.
ஆ
ஆனால் எங்களுக்கு அந்த இந்த மீன் படுற தொழில் நல்ல தொழில் நடக்கிற காலப்பகுதியில் வந்து மீனை வந்து சந்தைப்படுத்த இல்லாமல் இருக்கிற காரணம் ஒன்று இருக்குது.
ஆ
இப்போ இப்போ தற்போது வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டு கூலர் வந்து ஒப்பந்தம் எழுதி
ஆ நிற்கிதா கூலர்?
ஓ அதில் இருக்குது அந்த ஒப்பந்தம் எழுதி எங்கள்கிட்ட அந்த மீன் எடுக்கிறாங்க. இப்போ அவைகளும் வந்து இப்போ இந்த காலப்பகுதியில் விலையை குறைச்சிருவாங்க.
ஆ
இதால் குறைச்ச உடனே எங்களுக்கு தொழிலாளியை சரியான சிரமத்துக்குள்ளே உள்வாங்குறாங்க. ஏன்னா அந்த மீனை பிடிக்கிற நேரத்தில் சரியான சந்தைப்படுத்த இல்லாத நேரம் அப்படி
ஆ விரத காலம் மண்டபடியாது அப்படியா இல்லை?
அப் விரதங்கள் காலங்கள் வந்து அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அது எப்பயுமே அது காலங்காலமாக அந்த விரத பிரச்சனை இருக்குது. சில நேரங்களில் நல்லா மீன் படுற நேரமே வெளி மாவட்டக்காரர்களாக நாங்கள் கொண்டு வந்து மீனை கொடுக்கும்போது அவங்க வந்து எங்களை ஒரு எங்களை மீனை சரியான விலைக்கு எடுக்கிறதும் இல்லை. ரெண்டாவது ஒரு இப்போ இப்போ வந்து நாங்கள் நானூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வந்தோம் நாங்கள் ஜப்பான் சிலாப்பியா.
என்ன விலைக்கு இப்போ ஒரு கிலோ மீனுண்டா இவ்வளோ போகும்? என்ன மீன் கூட எது பாடும் இங்கே? அதான்
இங்கே சிலாப்பியா தான் படுற ஜப்பான் சிலாப்பி, மற்றது கட்லா போகும், அதெல்லாம் பண்ணுவோம். இப்போதைய செடி வந்து மீன் விலை குறைச்சிட்டாங்க. மீன் விலை எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த மீனை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் ஒரு அமைச்சர் மட்டத்தில் போய் எங்களுக்கு மீனை ஒரு
எவ்வளோத்துக்கு அடிக்கணும் உங்களுக்கு?
புரோலியமாக்குனா எங்களுக்கு இந்த தொழிலாளி இவ்வளவு கஷ்டப்படுற நிலைமைக்கு வராது. ஏன்னா குடி என்னென்னா இந்த காலப்பகுதியில் தான் தொழிலாளி உழைக்கிற காலம். அந்த டைமில் நாங்கள் இந்த மீனை கொடுக்கலாம இருந்துச்சுன்னா எங்களுக்கு அவங்க வலை இந்த விலை பிரச்சனைகள் மற்றது இந்த காலப்பகுதியில் அதில் நகையை நட்டு அடகு வச்சு இதில் கடன் பட்டு தான் லோனுகள் எடுத்து தான் வந்து வலையை கட்டி தொழிலுக்கு போய் மீனை பிடிக்கிற டைமில் அந்த டைமில் எங்களுக்கு இந்த மீனை விலையாக கொடுக்காட்டி அவர்களும் நட்டப்படுறாங்க. அதோட தொழிலாளி இந்த வாழ்க்கை செலவுகளும் அதிகரித்து இருக்கிற நேரத்தில் அவர்களும் பொருளாதார ரீதியிலையும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதனால் எங்களுக்கு இந்த மீனை வந்து சரியான முறையில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து இந்த மீனை வந்து தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு காசுக்கு விற்பனை செய்கிறதுக்கு வழிபார்த்து தந்தால் நல்லா இருக்கும். அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர் மற்றமாக இருந்தாலும் சரி, நிறைய தொழிலாளிகளை வந்து நாங்கள் சங்கம் தான் மீன் எடுக்குது தொழிலாளிகள். அப்போ மீன் எடுத்து சங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் வியாபாரிக்கு, உள்ளூர் வியாபாரிக்கும் கூலருக்கும் பிரித்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் கொள்வனை செய்து.
இப்போ எவ்வளோ போகுதுன்னு சொன்னீங்க? நானூற்றி
இப்போ நானூற்றி அறுபது ரூபாய்க்கு போன மீன் இப்போ குறைச்சி நானூற்றி இருபது ரூபாய்க்கு தான்
வெளியில எவ்வளோ விற்பினம் கடவுள் சந்தைப்படி
அவங்க இப்போ உள்ளூர் வியாபாரி அறநூறுரூவா விற்கிது. இப்போ நாங்கள் விலை கூடி இப்போ நானூற்றி அறுபது ரூபாய் கொடுக்கறதுல எழுநூறுரூவா விற்றது, இப்போ குறைச்சிட்டாங்க. மற்றது கூலர்கள் வந்து வழியால் வெளி மாவட்டங்களுக்கு கூலர் தானே, அவையில் வந்து அஞ்சூறு ஆயிரம் ஏழு எண்ணூறு அப்படி பல ஒவ்வொரு விலையாக அவையில் விற்கணும்.
ஒவ்வொரு விலைக்கு விற்கிறேன்.
நாங்கள் கொடுக்குறது இந்த விலை
இப்போ ஒரு நாளைக்கு சராசரி எத்தனை இந்த என்ன என்ன போட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக எத்தனை போட் போகுது?
இதுக்குள்ள
இப்போ எத்தனை ஃபுல்லாக போகுது இப்போ மீன் பிடிக்கிறது சராசரி?
இப்போ இப்போ தற்போதைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு ஃபுல்லாக ஒவ்வொரு நாள் வந்து இப்போ மீன் இப்போ இந்த காலப்பகுதியில் படம் வலிக்கிட்டு தானே வருது.
ஐம்பத்தி ரெண்டு ஃபுல்லாக ஒரு நாளும் போகுது. எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வரும்? ம்
என்னென்னா வழியால் இப்போ மீன் இந்த தொழில் காணாத அதெல்லாம் இந்த கடன்கள் பிரச்சனைகள் குடும்ப சீவியங்கள் காணாது. ரெண்டு கிலோ ஒரு கிலோ மீனும் வர்ற நேரம் இருக்குது. அந்த நேரங்களில் காணாது வெளி வேலைகளுக்கு போகிறது. மீன் பாடுதல்னு சொன்னால் கொஞ்சம் வருவீனம் அந்த தொழிலை செய்ய.
கூட இப்போ எருணாமடு குளத்து மீன் டேஸ்டான மீனுண்டே இதை வாங்கிடுவேன்.
இரணைமடு குளத்து மீன் தான், ஜப்பான் தான் சிலாப்பியோ.
அதான் என்ன மீனை வாங்கினோம் கூடுதலாக? ஜப்பான். என்ன அளவில் படும் அது?
அது வந்து நாங்கள் நாலஞ்சுக்கு மேற்பட்ட வலை தான் போடுறோம்.
ஆ ஆ மீன் அளவு கேட்குறேன்.
நாலஞ்சுன்னு சொன்னால் ஒரு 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 மீண்ட நிறுவை வந்து அரை கிலோ அஞ்சூறு கிராம் அஞ்சூறு கிராமுக்கு மேற்பட்ட, மற்றது ஆக குறைஞ்சது முந்நூற்றம்பது கிராமுக்கு மேற்பட்ட மீன்.
மீன் அரை கிலோ நிற்கும் சுவா முந்நூற்றம்பது கிராம். அப்படி தான் ஏற்றுமதி
அப்படி தான் நாங்கள் இங்கே வலையில் போட்டு மீன் பிடிக்கிறோம்.
பிடிக்கிறதா?
அதோட சங்கத்தின் அனுமதி அப்படி தான் இருக்குது. ஏனென்றால் நாலஞ்சுக்கு வலைக்கு மேற்பட்ட வலை, சின்ன மீன் பிடிக்க இயலாது.
ஆ ஆ பிடிக்கல
மற்றது சட்டவிரோதமான செயல்பாடுகள் தங்குச்சி வலையெல்லாம் போட்டு மீன் பிடிப்போம். அதில் நாங்கள் சங்கத்தால் பிடிச்சி தடை செய்கிறது.
தடை செய்கிறது நல்ல விஷயம்.
மற்றது சங்கத்தால் ஒரு நாங்கள் சட்டங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு தொழிலாளிக்கு வந்து இவ்வளவு தான் வலையை கால இப்போ ஒரு பதினஞ்சு வலைன்னா பதினஞ்சு வலை.
அவ்வளோதான் தலையா எத்தனை மணி போய் எத்தனை மணி வருவீங்க? இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மணி போய் எத்தனை மணி வருவீங்க?
பின்னேரம் மூன்று மணிக்கு சரியான டைமுக்கு வள்ளம் தள்ளுவான்.
ம்
தள்ளி வலையெல்லாம் விட்டு பின்னுக்கு பின்புற வலையை விட்டு குட்டியெல்லாம் தங்குறது. தங்கிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து அதில் உறங்கி பேருந்து விடிய அப்புறம் மூன்று மணிக்கு எழும்பி வலையில பிடிச்சி கரைக்கு ஆறு மணி ஏழு மணிக்கு கரைக்கு மேலே வந்து ஒன்பது மணிக்கு முன்னுக்கு நாங்கள் வரணும்.
ம்
அவங்களோட போட்டு வந்து எதுவும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் பொன் தொடர்பாக அறிவிப்பாங்க சங்கத்தில்.
சரி. இப்போ இந்த இரணைமடு குளத்தின பரப்பு எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு போவீங்க இதால்? கடல்
இங்கேருந்து எங்களை இறங்குதுறையிலேருந்து பதினா பதினேழு கிலோமீட்டர் போகணும்.
பதினேழு கிலோமீட்டர் அவ்வளோத்துக்கு கூட போய் வருவீங்க.
ம் அவ் அவ்வளோத்துக்கு போய் வருவேன் ம்
இடம் இரணைமடு குளத்தின் நீளம் எவ்வளோ ஆன போகுது?
அது இப்போ நான் பார்த்து தான் சொல்லணும்.
ஆ பதினேழு கிலோமீட்டர் ஆனால் போய் வரீங்க.
ம்
சராசரி எவ்வளோ அண்ணா ஒரு நாளைக்கு மீன் படம்?
மீன் இப்போ சாதாரணமாக ஒரு தொழிலாளிக்கு இப்போதைய நிலைமைக்கு எட்டு கிலோ பத்து கிலோ ரெண்டு பட்டு கொண்டு இருக்கு.
அப்படிதான் பேர்.
சில நேரத்தில் இப்போ ஒவ்வொரு வலை விடுற இடங்களை பொறுத்து மீன் ஓடுறதை பொறுத்து இப்போ
ஆ இன்ஜின் இல்லை தானே இந்த துடுப்பால் இந்த இதால் போய்
இது மட்டுமே. மற்றது நாங்கள் இன்ஜின் போட்டு ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட சங்கத்திட்ட. அது வந்து ஒரு தொழிலாளிக்கு இப்படி போட்டில் போய்க்கல காற்று ஒரு விதத்தில் நடந்துட்டு அவங்க ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் அதுகளுக்கு அதுக்காக பாவ பாவனைக்கு எடுத்துக்கொள்வது, ஒரு தொழிலாளியை காப்பாற்றுறது ரெண்டா முதல் உதவி என்று கூறுறது.
ஆ அப்படி என்ன மட்டும் அவசர இதுக்கும்
இப்போ இப்படி தான் எங்களுக்கு இதுதான் காலப்பகுதிகளுக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் தான். மீனை எங்களுக்கு சந்தைப்படுத்த நல்ல ஒரு எந்த ஒரு அதாவது வந்து மீனை நல்ல ஒரு நிலைமைக்கு சந்தைப்படுத்துறதுக்கு எங்களுக்கு இல்லை.
சந்தைப்படுத்துகிற பிரச்சனையாக இருக்குது.
இப்போ உள்ளூர் வியாபாரி வந்து ஒரு இருபது வியாபாரி இருக்குது. அந்த இருபது வியாபாரி வந்து எடுத்து கொண்டு போகிற மீன் மட்டும்தான். மற்ற மிச்ச மீனை வந்து நாங்கள் கூலருக்கு முக்கியத்துவம் நாங்கள் உள்ளூர் வியாபாரியை தான் முன்புறமாக நாங்கள் அவைகளுக்கு மீனை கொடுத்துட்டு தான் மீதி மீனை நாங்கள் அவைகளுக்கு இருக்கிறது.
கூட இருக்கு ஐஸுக்கு அடிக்கும்.
மற்றும்படி கூலர் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அவையில் உள்ளூர் வியாபாரியை கவனித்து தான் அடுத்த மாவட்டத்துக்கு நாங்கள் மீன் அனுப்புவோம்.
அடுத்தது ஓகேண்ணா. நன்றி. இருநூ
இதில் பார்த்தோம்னா வந்து சிங்கரால் வந்துட்டு எத்தனை கிலோ நிற்கும்?
அரை கிலோ
அரை கிலோ. எவ்வளோ கிலோ போகுது இப்போ?
ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. அந்த கால் ஒன்று முடியாமல் கொடுக்கணும் அப்படியாகுமா?
காலில் இந்த மூக்கெல்லாம் உடையக்கூடாது.
ஆ, கால் இந்த இதெல்லாம் முடியக்கூடாது. உடனே விலை குறைஞ்சிரும் அப்படியே.
ஓ உட்காருங்க.
<laughs> நாங்கள் வந்து வந்து நிற்கிற நேரம் வந்து இப்போ வந்து மீன் எல்லாம் வந்து பிடிச்சு கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து சரியாக வந்து நாங்கள் எட்டு மணி எட்டரைக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து எல்லாம் மீனெல்லாம் வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கணும். அதே நேரம் வந்து இங்கால வந்து மீன் தெரிக்கப்பட்ட மீனை வந்து தொழிலாளர் வந்து விற்பனைக்காக வந்து இங்கே கூலரில் வந்து வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கணும். கூலரை போய் காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய மீன் எல்லாம் வந்து பிடிக்கிட்டு இருக்கு.
இந்த விரால் தான் அடிக்குது கதையில் என்ன யோகா.
பெட்டி எடுக்க வைங்கப்பா நெருக்கிறதுக்கு.
ஜாய்க்கு பத்து கிலோ சொன்னாங்க.
இந்த கூலரில் வந்து அந்த தரம் பிரிக்கப்பட்டு அந்த அளவு இருக்கிற மாதிரி தரம் பிரிக்க வந்து கூலருக்கு வந்து ஐஸ் அடிச்சு கொண்டிருக்கணும்.
ஜாய்க்கு கிலோ என்ன ரெண்டு கிலோ.
இது வந்து தென்னிலங்கைக்கு வந்து கொண்டு வரதுக்காக வந்து.
இதில் வந்து மீன் இல்லை வெளியே அனுப்பிட்டீங்க
வெளியே அனுப்பிட்டேன்.
பாருங்க, நெருக்க இல்லையா?
வெளியில்.
ரெண்டு கிலோ தான் போடணும்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்திருக்கும். எனக்கும் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். இரண்டு குளத்துக்கு வந்து நாங்கள் வந்து இந்த வான்கதவுதல் வந்து திறக்கைக்கெல்லாம் வந்திருக்கோம். மீன் பிடிக்க வந்து இன்றைக்கு தான் வந்திருக்கேன். நானும் வந்து இங்கே வந்து நூற்றி சொச்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க. நன்மீர் மீன் இருக்காங்க. இங்கே வந்து பின்னேரம் மூன்று மணிக்கு போய் நம்ம அந்த தொழிலுக்கு வந்து விடியகாலமாக ஆறு மணிக்கு வருவோம். இங்கே வேலுக்கு இருக்கிற சவாலான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து சந்தைப்படுத்துற மீனை வந்து பிடிச்சிட்டு வந்து சந்தைப்படுத்துறது வந்து ஒரு சவாலான விஷயமா இருக்குது. அடுத்தது வந்து இங்கே வந்து முதலைகள் வந்து கூடுதலாக இருக்குது. அந்த வலையில வந்து முதலையெல்லாம் வந்து அறுத்துப்பட்டு போகுதுன்னு வந்து அந்த தொழிலாளரை வந்து சொல்லியிருக்கணும். அப்படி இன்னொரு காணொலியில வந்து உங்களையும் சந்திக்கிறேன். வந்து அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.